சற்று முன் ஹரியானா மாநிலத்தில் பாஜக அரசு கலைந்தது. சம்பவம் செய்த ஸ்டாலின், அதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானாவில் பாஜக அரசுக்கு ஆதரவு தெரிவித்த எம்எல்ஏக்கள் வாபஸ் வாங்கி உள்ளனர். இதனால் பாஜக மைனாரிட்டி அரசாக உள்ளது. இந்த நிலையில்தான் லோக்சபா தேர்தல் முடிவு வெளியான பிறகு அங்கு பாஜக அரசு கவிழ வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. முதல்வராக மனோகர் லால் கட்டார் இருந்தார். தற்போது நவாப் சிங் சைனி முதல்வராக உள்ளார். இந்த மாநிலத்தில் மொத்தம் பத்து லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நேற்று ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பிறகு ஹரியானாவில் பாஜக அரசு கவிழலாம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்போது அங்கு நடக்கும் பாஜக அரசுக்கு சட்டசபையில் பெரும்பான்மை என்பது இல்லாத நிலை உருவாகி உள்ளது. அதாவது ஹரியானாவில் மொத்தம் தொண்ணூறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. ஒரு கட்சி தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. குறிப்பாக பாஜக நாற்பத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. congress கட்சி முப்பது இடங்களிலும், ஜனநாயக ஜனதா கட்சி பத்து இடங்களிலும், ஹெச்எல்பி மற்றும் ஐஎன்எல்டி கட்சிகள் தலா ஒரு இடங்களிலும், சுயேட்சை வேட்பாளர்கள் ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றனர். இதனையடுத்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் உதவியுடன் பாஜக அரியணை ஏறியது. மனோகர்லால் கட்டார் முதல்வராக செயல்பட்டு வந்தார். கடந்த மார்ச் மாதம் மனோகர்லால் கட்டார் மாற்றப்பட்டார். புதிய முதல்வராக நவாப் சிங் சைனி பொறுப்பேற்றார். இந்த நிலையில்தான் ஆளும் பாஜக அரசு மைனாரிட்டியாக மாறி உள்ளது. அதாவது தற்போது பாஜகவின் மனோகர்லால் கட்டார், ரஞ்சித் சௌத்ரி ஆகியோர் எம்எல்ஏ பதவிகளை ராஜினாமா செய்து லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டுள்ளனர். அதேபோல் சுயேட்சை எம்எல்ஏ ராகேஷ் காலமானார். இதனால் அங்கு எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை என்பது எண்பத்தி ஏழாக உள்ளது. இதனால் மாநிலத்தில் ஆட்சியில் நீடிக்க பாஜகவிற்கு நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்களின் ஆதரவு வேண்டும். ஆனால் தற்போதைய சூழலில் பாஜகவிற்கு சொந்த கட்சியின் எம்எல்ஏக்கள், ஹரியானா லோகித் கட்சியின் எம்எல்ஏ கோபால் காண்டா மற்றும் ஒரு சுயேட்சை எம்எல்ஏக்கள் என மொத்தம் நாற்பது பேர் மட்டுமே உள்ளனர். இதனால் லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக அரசு கவிழலாம் என கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஹரியானாவுக்கு வரும் நவம்பர் மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் சில மாதங்களுக்காக மட்டும் ஆட்சியை காப்பாற்ற மற்றவர்களின் ஆதரவை பெற congress பாஜக மேலிடம் விரும்பவில்லை எனவும் கூறப்பட்டு வருகிறது. இதனால் விரைவில் ஹரியானாவில் பாஜக அரசு கவிழலாம் என்ற தகவலும் பரவி வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது ஹரியானாவில் பாஜக ஆட்சி கவிழ வேண்டும். congress கட்சி இதில் தீவிரமாக இறங்கி வருகிறது. முக்கியமாக தங்களுக்கான ஆதரவு எம்எல்ஏக்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தற்போது லோக்சபா தேர்தலுக்கு முன்பாகவே எம்எல்ஏக்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும் என்றும், உறுதியாக லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே அங்கு congress ஆட்சி அமைய வேண்டும் என்ற உத்தரவு போட்டுள்ளார் ஸ்டாலின். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களின் வெற்றிக்கும் ஸ்டாலின் சைலண்டாக சம்பவம் செய்து வருகிறார். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.